இயற்கையோடு ஒன்றிணைவோம். இன்னைக்கு நம்ம ஒரு கதை, குட்டி கதை ஒன்று கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு எஸ்பெஷலி ஒரு நண்பர், நமக்கு வந்து ரொம்ப வேண்டிய ஒரு விரும்பிய ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து உண்மை கதை, நம்ம சொந்த வாழ்வில் நடந்த உண்மை கதை தான் சொல்லுவோம். நம்ம ப்ளஸ் டூ படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, வாத்தியார்கிட்ட கொஞ்சம் முறைச்சுக்குவார், எல்லாம் இது பண்ணிக்குவார். வாத்தியார் அடிக்க வந்தால் கூட கையை பிடிச்சிக்கிட்டு வம்பு பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு ஆள், தில்லாலங்கடி இது பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள். அவர் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் டூவில் கால் அந்த கால் டிக்கெட் சொல்லுவாங்கல்ல, அந்த கால் டிக்கெட் கொடுக்குறதுக்கு வாங்குறது கூட வராமல் அவ்வளோ வம்பு பண்ணார். அப்புறம் நம்ம வந்து வீட்டில் போயிட்டு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு, ப்ளஸ் அந்த பையன்கிட்ட பேசிட்டு, டேய் லைஃப்பில் வந்து ப்ளஸ் டூ வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று, அது வந்து கம்பல்சரி வந்து நம்ம வந்து அட்டன் பண்ணி எக்ஸாம்லாம் எழுதி தான்டா ஆகணும்டா, அதை நம்ம பாஸ் பண்ணாதான்டா நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னது. அப்போ அந்த பையன் வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி புரிய வச்சு அந்த பையனையும் கால் டிக்கெட் வாங்க வச்சு எக்ஸாம்லாம் எழுத விட்டோம். எழுதி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, காலத்தின் கொடுமை என்ன தெரியுமா, விதி வலியது கொடியதுன்னு பார்த்தீங்களா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூல்ல அவர் வந்து பகச்சுக்கிட்டாரோ அந்த ஸ்கூல்லேயே வாத்தியாரா இருக்கிறார். அதுதான் இது எதுக்காக நான் சொல்ல வரோம் அப்படி அப்படின்னா, வாத்தியாருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்பெக்டான ஒரு தொழில். நம்ம எவ்வளோ வந்து குருவை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வணங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நல்லது. குரு தட்சணை, குரு அப்படிங்கிறது மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, குருவுடைய எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து பனிஷ் அவங்க நம்ம பனிஷ்மெண்ட் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது இதுதான். இன்னைக்கு அவர் ஒரு குரு ஸ்தானத்தில் உட்காரும்போது தான் அவர் வந்து உணர்வார். இன்னைக்கு நம்மளை பார்த்தா கூட தலை குனிஞ்சிட்டு போறாரு. ஒன் ஆஃப் the reason என்ன அப்படின்னா, நம்ம அன்னைக்கு சொல்லலை அப்படின்னா அன்னைக்கு எக்ஸாம் எழுதியிருக்க மாட்டார். இன்னைக்கு அவர் ஒரு குரு ஸ்தானத்தில் உட்காந்துருந்தாலும் நம்மளை பார்த்தா தலையை குனிஞ்சிட்டு போறாரு. ஏய், ஏன்னா உண்மை நிலவரம் யாருக்கு தெரியும் அப்படின்னா எனக்கு அவனுக்கு தான் தெரியும். பட் இன்னைக்கு ஒரு குரு ஸ்தானத்துல இருந்தும் நம்மளை கண்டுக்காம போறாரு அப்படின்னா நம்ம அதை இக்னோர் பண்ணி போய்க்கலாம். நம்ம வாழ்க்கையில நல்லதான் செஞ்சிருக்கோம். ஒரு குருவோட கஷ்டம் இன்னொரு குருவுக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு கண்டிப்பா உணர்ந்திருப்பாரு குருவோடைய கஷ்டத்தை. நம்ம விதி வலியது கொடியது அப்படின்னு சொல்ல வர்றது இதுதான். குரு வந்து வணங்கணும், அவங்க வந்து போற்றத்தக்க வேண்டியவங்க. Thank you.